கோபால்ஜிக்கு பல்வேறு மொழிகள் தெரியும். பல மொழியினுடைய ஆங்கிலம், மராட்டியா, இந்தி இது மாதிரியான புக்கையெல்லாம் தமிழிலே மொழிபெயர்த்திருக்கின்றார். அதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டினுடைய சூழ்நிலையை பார்த்து தமிழ்நாட்டுக்கு என்ன மாதிரி இந்த அமைப்பை கொண்டு போக வேண்டும் என்று யோசனை பண்ணி Hindu Munnani என்கின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார். பல்வேறு தேசபக்தி, இன்னைக்கு சங்கத்திலே தேச பாட்டு இருக்குன்னா தேசபக்தி பாடல் அதிகமான பாட்டு எழுதியவர் அவர்தான். பெரிய சாதனைகள்லாம் இந்து முன்னணி வளர்ச்சி இல்லாத காலகட்டத்திலேயே செஞ்சிருக்கின்றார். பல்வேறு வருடங்களாக திருவாரூர் தேர் ஓடாமல் இருந்ததை தேரை ஓட்டி காமித்திருக்கின்றார். வேலூரிலே ஜலகண்டேஸ்வரனுடைய கோயில் இருக்கின்றது, அங்கே சாமி இல்லை. அதை அந்த இடத்திலே அங்கே இருக்கக்கூடிய பெரியவர்களாம் இந்து முன்னணி ஆரம்பித்த ஒரு ஆண்டு கழித்து கோரிக்கை வைத்திருந்தார்கள். அந்த கோரிக்கையை இந்து முன்னணி நிறைவேற்றியது. அது முழுக்க முழுக்க அதனுடைய யோசனைகள் முழுக்க அவருடைய ராமகோபால்ஜியினுடைய யோசனை தான். அதனுடைய முன்மாதிரியை பார்த்து தான் இன்னைக்கு அயோத்தியிலே ராமர் கோயில் எழுவதற்கு அந்த கோயில் தான் நமக்கு ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்கின்றது. நாம் தெய்வம் பசுவை தெய்வமாக வணங்கக்கூடிய பசுவை வெட்ட வேண்டும் என்று நமக்கு பொள்ளாச்சிக்கு பக்கத்திலே கணபதிபாளையம் என்ற கிராமத்திலே கேரளானுடைய எல்லையிலே ஒரு 1500 ஏக்கரா வாங்கி மாடு வெட்டும் தொழிற்சாலை வரணும்னு சொல்லி பண்ணல. அதில் தடுத்து நிறுத்தின முழு பங்கு நம்முடைய Hindu Munnani. அதுக்கு முழுக்க வழிகாட்டியவர் கோபால்ஜி அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இயக்கம் பெரிய அளவில் வெகுஜன அமைப்பாக உருவாக வேண்டும் என்றால் அவருடைய கனவு இன்னைக்கு நிறைவேறி கொண்டிருக்கின்றது. இது பத்தாதுங்கிறது ஒரு பக்கம். ஆனால் அன்னைக்கு அவருடைய எதிர்பார்ப்பில் இன்னைக்கு ஒரு 50% நிறைவேறிக்கிறதா நாம் நினைக்க வேண்டியிருக்கின்றது. பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் நடத்துறதுல இப்போ அவருடைய இதில் என்ன அந்த மாற்றம் வந்திருக்குது அப்படின்னா, நம்முடைய சென்னிமலை நிறைய பேருக்கு, அதிகமான பேருக்கு இருக்கும், இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் தெரியும். சென்னிமலை கிறிஸ்தவ மலையை மாற்றுவோம்னு சொன்னாங்க. நம்முடைய தொடர்ந்து பிரச்சார பயணம், கோபால்ஜியினுடைய எல்லா கிராமங்களுடைய சுற்றுப்பயணம், இந்துக்களுடைய எழுச்சி, அதனுடைய விளைவு தான் சென்னிமலையிலே கிட்டத்தட்ட 50,000 பேர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கூட்டம் கூடியது. திருப்பரங்குன்றத்திலே ஒரு பெரிய கூட்டம் கூடியது. இந்த ரெண்டினுடைய நிகழ்ச்சியினுடைய காரணமாக முருக பக்தருடைய மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதுக்கு காரணம் இந்துக்களுடைய ஒற்றுமை, இந்து எழுச்சி.
இந்த மாநாட்டுக்கு ஜப்பான், சிங்கப்பூர், மலேசியாவிலிருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையெல்லாம் பாராட்டி எழுதினாங்க. நமக்கு எதிரான பத்திரிகையாளர்களும் கூட இந்த மாநாட்டை பாராட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. காரணம், இந்த மதுரையில் 2 மாநாடு நடந்துகின்றது. ஒன்று விஜய் நடத்திய மாநாடு, ஒன்று முருகபக்தனுடைய மாநாடு, நாம் நடத்திய மாநாடு. ரெண்டையும் ஒப்பிடுகின்றார்கள். அந்த மாநாடு எவ்வளோ கட்டுக்கோப்பாக இருந்தது, எப்படி சேரெல்லாம் அடுக்கியிருந்தாங்க, எவ்வளோ பேர் வேலை செஞ்சுருந்தாங்க, டாஸ்மார்க்கில் எப்பவும் வியாபாரம் ஆகக்கூடியது அன்னைக்கு வியாபாரம் ஆகலை. ஏன்னா அந்த கூட்டம் இருக்கனால கொஞ்சம் ரெகுலராக வர கூட வர முடியல. அதே விஜய் மாநாட்டில் 5000 10,000 சேர் உடைஞ்சு போச்சு, டாஸ்மார்க் கடையில் தகராறு. இதை பத்திரிக்கை நாம சொல்லல, பத்திரிகையாளர் எழுதுறாங்க. அந்த அளவுக்கு கோபால்ஜியுடைய வழிகாட்டுதல் மூலியமாக இன்னைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்து தயாராகிருக்கின்றார், உருவாகியிருக்கின்றார்கள். மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி உருவாகியிருக்கின்றது. அவர் வந்து ஒரு தடவை சமுதாயத்தில் எல்லாத்தையும் ஒன்றிணைக்க வேண்டும், வேறுபாடு இல்லாமல் அப்படின்னு முயற்சி செஞ்சு ஒரு நாளைக்கு 3 கோயிலுக்கு போக வேண்டும் என்று, அதில் 2 கோயில், ஒரு கோயிலுக்காவது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை இருக்கக்கூடிய மக்கள் பட்டத்தரசியம்மன், மதுரை வீரன் இந்த மாதிரியான கோயில்களுக்கு போக வேண்டும் என்று உறுதியாக கட்டாயமாக இருந்தார். அந்த கோயிலுக்கு போகும்போது அனைவரும் வர வேண்டும் என்று சொன்னார். அப்படி இந்த Tamilnadu டில் ஒரு மாற்றம் கொண்டு வருவதற்கு அந்த யாத்திரையானது பயனுள்ளதாக இருந்தது. Vinayagar Chaturthi வருது, பட்டியலின மக்களை வரவழைக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு வேஷ்டி துண்டு எடுத்து கொடுக்க வேண்டும், உணவு வழங்க வேண்டும் என்று இப்படி சமுதாயத்திலே மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அவருடைய பெரிய முயற்சி. அது நாம் தொடர்ந்து அந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றோம். இப்படி பல்வேறு வகையில் இன்னைக்கு Tamilnadu டிலே வந்து Hindu முன்னணி அவருடைய ஆரம்பிக்காததுக்கு முதல்ல எப்படி நாத்திக பிரச்சாரங்களும் ராமரும் சீதையும் எவ்வளவு கேவலமாக கொச்சப்படுத்தி பட்டிமன்றம் நடத்தினார்களோ அதையெல்லாம் மாற்றுவதற்கு அவருடைய பெரிய முயற்சி, அதனுடைய தொடர்ந்து அதனுடைய வேலைகள் நிறைய அதிகமான இன்னைக்கு தொண்டர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியில நாம் இன்னும் நிறைய பேருக்கு செய்தி போயிருக்கும், போகாமல் இருந்திருக்கும். நிறைய 20 வருஷம், இந்த 25 வருஷத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சவங்கள இன்னைக்கு சில பேர்த்த பார்த்துருக்கேன். பல்வேறு வகையில் இந்த இயக்கத்துக்காக உதவி பண்ணியிருக்கின்றார்கள். இன்னும் சில பேர்த்த கூப்பிட முடியல. இந்த மாதிரி பழைய அவங்களுக்கெல்லாம் இன்னும் கூட நாம் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி வச்சு கூப்பிடணுங்கிறது என்னுடைய மனதிலே தோன்றக்கூடியது. ஏன்னா இயக்கம் வளர்ந்துட்டு இருக்குது, அவங்களுக்கெல்லாம் அதை பற்றி தெரியாமல் இருக்கும் என்ன வளர்ந்துருக்குதுன்னு. அவங்களுக்கு பல பேர் மனதில் பல எண்ணங்கள் இருக்கும், யோசனைகள் சொல்லுவார்கள். இதெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சில பெரியவங்களாம் வந்து.